இப்போ நீங்கள் தொடர்ந்து ஜோதிட ஆய்வுகள் பண்ணுறீங்க, முனைவர் பட்டம் வாங்கியிருக்கீங்க, பாரம்பரிய வழியவும் நீங்கள் பின்பற்றிட்டே வர்றீங்க. இப்போ நீங்கள் சொல்கிற ஜோதிட பலன் வந்து மாறினா அதுக்கு நீங்கள் பொறுப்பேற்றுக்குவீங்களா, இல்லை அதுக்கு வேற காரணங்கள் சொல்லுவீங்களா?
நான் முன்னாடி ராசிகள் பேசும்போது கூட நான் அந்த கேள்வியை பதிவு பண்ணேன். ஒரு நிகழ்வு நடந்துச்சுன்னா அதுக்கு பொறுப்பேற்றுக்கணும் அப்படின்னா பொறுப்பேற்றுக்கிறதுக்கான சூழ்நிலை கண்டிப்பாக கொண்டாந்துருவேன், கண்டிப்பாக கொண்டாடுவேன். இன்றைக்கி இல்லைனாலும் ஜோதிடத்தில் அதுக்கான தேடல் இருக்கான இருக்குது. நீங்கள் என்கிட்ட ஒரு பரிகாரம் பண்ணுறீங்கன்னு வச்சுங்களேன், இப்பொழுதுக்கு என்னுடைய நிலைப்பாடு என்ன வச்சுருக்கேன் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் என்கிட்ட ஒரு ஜாதகம் பார்க்குறீங்க, கன்சல்டன்சி ஃபீஸு ஒரு 3000 ரூபா கொடுக்குறீங்கன்னா அந்த 3000த்துக்கு நான் பொறுப்பு கிடையாது. உங்கள் நான் பொருள் ஒரு ஒரு உதாரணமாக ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, அதில் நல்லது கெட்டதுக்கு இதுதான் அமைப்பு, இந்த முடிவை நீங்கள் எடுக்கணும்னு சொல்லி நான் கொடுத்துறேன். ஆனால் என்ன இதுக்கு மேலே ஒரு இந்த நிகழ்வு நடந்தால் நான் உங்களுக்கு ஒரு 15,000த்துக்கு நான் உங்களுக்கு பரிகாரம் பண்ணுறேன்னு வச்சுங்களேன், அதுக்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேன். அதுக்கு தான் நான் பொறுப்பேற்றுக்க முடியும். இப்பொழுதுக்கு நான் இதில் இருக்கக்கூடிய நிறைகுறைகளை எல்லாம் சரி பண்ணிவிட்டு நான் அந்த 3000 நீங்கள் சொல்லக்கூடிய உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களுக்கும் நான் பொறுப்பாக மாறுற இடத்துக்கும் வருவேன்னா வருவேன், அது மாற்றுக்கிறதில்ல. என்னால் முடிஞ்ச அளவுக்கு அது கொண்டாந்துருவேன். ஆனால் எல்லா ஜோதிடரும் இது கொண்டாடணும்னு ஆசைப்பட்றேன். ஏதோ ஏஎல்பி மட்டும் மூர்த்தி மட்டும் இது கொண்டாடுறேன் அப்படின்னு நினைக்கக்கூடாது. இன்றைக்கி இல்லைனாலும் என்றைக்கே ஒருத்தர், ஏன்னா இப்போ ஒரு உதாரணமாக ஒரு 5000 ரூபா 10,000 ரூபா 20,000 இப்போ ஒரு பரிகாரம் பண்ணுறாங்கன்னா பரிகாரத்துக்கான தொகையினாலும் திரும்ப கொடுக்கணும்.
ஆமாம்.
நான் அது வாங்கவே கூடாதுங்கிறது தான் இப்போ என்னுடைய நிலைப்பாடு வந்திருக்கிறது. நான் வாங்குறது இல்லை, நான் எப்பயுமே கிடையாது, இன்றைக்குன்னு கிடையாது, 10 வருஷத்துக்கு முன்னாடி நானும் வாங்குறது கிடையாது. ஆனால் சப்போஸ் நான் என்னுடைய நிலைப்பாடாக இருந்தால் நான் அப்படி தான் பண்ணுவேன். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து பரிகாரத்துக்கு காசு வாங்க மாட்டேன். அப்படி காசு வாங்கினா திருப்பி அந்த பரிகாரம் பலிக்கலைன்னா அந்த பரிகாரத்துக்குள்ள பணத்தை திருப்பி கொடுக்கணும். இது முதல் நிகழ்வு. நான்.